Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். ஹalleluya. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்க வாழ்க்கையிலே இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க எப்பொழுதெல்லாம் தடுமாறுறீங்களோ, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்காக ஏங்குகிறீங்களோ, அப்பொழுதெல்லாம் தேவன் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு கூட இடைப்பட போகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை கேட்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது அவனுக்கு விரோதமாய் ஆவியானவர் கொடியேற்றுவாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறபடியினால், அபிஷேகத்திலே நிரப்பப்பட்டு இருக்கிறபடியினால், தேவனை தெரிந்து கொள்ளப்பட்டபடியினால், தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் உனக்கு விரோதமாய் அநேக போராட்டங்கள் வரும், அநேக பிரச்சனைகள் வரும். வெள்ளம் போல பிசாசு வருமா? எப்படியா சத்துருவானவன் எப்படி வருவானா? வெள்ளம் போல வருவானா? வெள்ளம்னா எப்படி வரும்? கொஞ்சம் இடத்துல இங்கே தான் வருமா? தட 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 தடன்னு வரும்ல. அது போல வரும்பொழுது நான் என்ன செய்யுது அப்படின்னு நீங்க திகைக்கும் பொழுது கவலைப்படாதீங்க, ஆவியானவர் வந்துருவார். In between you and that flood, உங்களுக்கும் அந்த வெள்ளம் போல சத்துருக்கும் நடுவுல ஆண்டவர் வந்துருவார். பரிசுத்த ஆவியானவர் வந்து கொடி பிடிப்பாராம். என்ன கொடி பிடிப்பாரு? ஜெய கிறிஸ்துவின் கொடி, விடுதலையின் கொடி, சந்தோஷத்தின் கொடி, இது என்னுடைய பிள்ளை என்ற கொடி. அவர் நமக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிப்பாரு. நம்ம கிட்ட எதையும் அண்ட விட மாட்டாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்க யுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கர்த்தர் அதை செய்ய போகிறாராம். அந்த செகண்ட் பார்ட் மாத்திரம் நம்ம வாசிக்க கேட்கலாமா?
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது
பாருங்க, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது, தட தட தடன்னு அப்படி கூட்டம் கூட்டமா சத்துரு வரும்பொழுது, நமக்கு விரோதமா எழும் பொழுது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் வரும்பொழுது
கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய்
கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
கொடியேற்றுவார்.
யுத்த கொடியேற்றுவார். யுத்தம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு, பிரகடனம் பண்ணுவார் யுத்தம்னு சொல்லிட்டு. இனி என் பிள்ளைக்கும் உனக்கு யுத்தம் கிடையாது, பிள்ளை என் பிள்ளைக்கும் பிசாசுக்கும் யுத்தம் கிடையாது, டைரக்டா நானே வந்து இறங்குகிறேன். எங்க ஆவியானவர் உண்டு அங்க விடுதலை உண்டு. அவரே இறங்கி வந்து என்ன பண்ண போறாரு? உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறாரு. ஹalleluya. அதனால இனி உங்க பிரச்சனை அது உங்க பிரச்சனை அல்ல, அது ஆவியானவருடைய பிரச்சனை. அவர் இனிமே பார்த்துக்க போறாரு. உங்களுக்கு விரோதமா யார் யார் பேசுறாங்க, யார் யார் என்ன செய்யறாங்க, என்னென்ன காரியங்கள் செய்யறாங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் நீ பார்த்துக்க போறார். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாம் ஆராதிப்பதற்கு நாம் ஸ்லாக்கியம் பெற்றிருப்போம். ஹல்லேலூயா. என் அன்பான தெய்வ பிள்ளைகள், இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு கொடியேற்றி யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுக்க போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் ஆண்டவரே வெள்ளம் போல வரும் பொழுது நீர் கொடியேற்றுகிறதுக்காக ஆவியானவரே உம்மை நன்றி செலுத்துகிறேன். இந்த யுத்தத்தை நீ நடத்தி ஜெயத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசாய் கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.